அவ்வாறே இச்சிறியோரில் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வாழ்க்கையில நல்லா இருந்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு பெருமை. ஒருவேளை அவங்க நல்லா ஒரு உயர்ந்த இடத்துல இருந்தா நமக்கு அது பெருமையை தேடி தரும். என் ஃப்ரெண்டு பாரு எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, அல்ல எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நல்லா இருக்கிறாங்க, வாழ்க்கையில நல்லா நிறைவான வாழ்வை அம அமைச்சு இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆனா அதே வந்து ஒரு தீமையான வழியில போறவரோ அல்லது வாழ்க்கையில உருப்படாம இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோட நம்ம அடையாளப்படுத்திக்க மாட்டோம். அப்ப நம்ம அந்த பெருமையை அதை பேசுவதற்கு இடம் இல்லாமல் போகும். அப்போ ஒரு உலகத்துல இருக்கிற உறவுகளுக்குள்ளவே இவ்வளோ இருக்குன்னா, அப்ப கடவுள் நம்மை படைச்சார்ல, அவருக்கும் சில எதிர்பார்ப்பு இருக்கும். நான் படைச்சவருடைய கரத்தின் கிரியைகள் நல்லா இருக்கணும், தீமை அவங்க கிட்ட வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒரு சிறப்பான ஒரு ஒரு பிரேயர் மீட்டிங் ஒன்று நடத்துனாங்க. நிறைய பிரேயர் மீட்டிங்ஸ் நடத்துறேன். ஆனா ஏதோ அது ஒரு மரித்தவருடைய அந்த ஜெப ஆறுதல் கூட்டத்தை நடத்துனது எனக்கு ஒரு ஒரு பெரிய விஷயம் எனக்கு இருந்தது. இன்னும் அதை மறக்க முடியல. என்ன அப்படின்னா, அந்த படத்தை திறந்து ஒருவர் வந்து பேசுறார், அவரை குறித்து, அவருடைய வாழ்வை குறித்து பேசுறார். பேசுறோட மைக் எடுத்து அவர் சொல்றாரு, எடுத்த இவனை போல யாரும் வாழ்ந்துடாதீங்க, இவன் வாழ்க்கையில வந்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத ரொம்ப தீமையான ஆட்டத்துல வாழ்ந்தான், இவனை யாருமே உதாரணம் கொடுக்காதீங்க, அப்படி இப்படி அவரை குறித்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டார். அதாவது யாருமே இப்படி தைரியமா சொல்ல மாட்டாங்க. அது மரித்த பிறகு ஏதாவது அவர்கிட்ட நல்ல விஷயம் இருந்தா அதை சொல்லணும்னு நினைப்போமே தவிர, ஆனால் அந்த மனுஷன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், அப்போ கடவுள் நம்ம இடத்துல நிறைய நல்ல விஷயம் எதிர்பார்க்கிறார். அப்போ அவருக்கு ஏற்றார் போல அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம நல்லவங்களா இருக்கணும். நல்லவர்களோடு நாம் அடையாளப்படுத்திக் கொள்ளணும். தீமையோடு நாம் அடையாளப்படுத்துவதை ஆண்டவர் விரும்புவதில்லை. அப்போ நன்மைக்கு ஏதுவான காரியங்கள், சிந்தனைகள், நம்முடைய செய்கைகள் எல்லாமே நல்லதா இருந்துச்சுன்னா நாம நல்லா இருப்போங்க. ஒண்ணும் இல்ல, நாம நாம அழிஞ்சிரோம் நம்ம யாரும் நினைக்க மாட்டோம். அப்ப நம்ம நினைச்சோம்னா பொறாம வந்துட்டா போதும் ஒருத்தர் மேல. அந்த பொறாமை என்ன தெரியுமா செய்யும்? எது நம்ம எதிர் மனிதன் ஒண்ணும் பண்ணாது, அது நம்மையே அழிச்சிரும். ஆகவே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வந்தாலே போதுங்க, நாமும் நல்லவங்களா இருக்க முடியும். நம்முடைய பாதை நல்லா இருக்கும், நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப நல்லவைகளை சிந்தித்து நல்லவைகளை பேசி நல்லவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோமா? ஏன்னா ஆண்டவர் வருகை சமீபம். எவ்வளவு காலம் நம்ம உயிரோடு இருப்போம் நமக்கு தெரியாது. அப்போ ஆண்டவர் நம்ம எப்ப எடுத்துக்கொள்வார் நமக்கு தெரியாது. இருக்கிற அந்த கொஞ்ச காலத்துல நம்ம மற்ற நல்லதை செய்ய, நல்லவர்களாக நம்ம வாழ நம்ம அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்மைக்கு ஏதுவான காரியங்களை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.